உசிலம்பட்டி அருகே தாய்க்கு நிகராக கருதப்படும் தாய்மாமனை போற்றும் விதமாக ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தை தாய்மாமன் தினமாக உசிலம்பட்டி பகுதி மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். தாய்மாமன் என்பவர் குழந்தை பிறந்தவுடன் சீனிப்பால் குழந்தைகளுக்கு முதல் உணவாக அளிப்பதில் துவங்கி காதணி விழா, பூ புனித நீராட்டு விழா, நிச்சயதார்த்தம், திருமண விழா மற்றும் இறுதியாக இறந்த பின்னும் தாய்மாமன் கொடியாக ஒரு செம்பு நீரை இறந்த உடலுக்கு ஊற்றி இறுதி மரியாதை செய்த பின்பே நல்லடக்கம் நடைபெறும். இந்த வகையில் இன்ப துன்பத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு தாய்மாமன் தனது பங்களிப்பை அளித்து வருகின்றார். இதற்காக அவர் தன் உழைப்பில் சேகரிக்கும் 70% பணத்தையும் சீதனமாக கொடுப்பதாக கூறப்படுகின்றது. இந்த ஆடி மாதத்தில் வரும் ஆடி பெருக்கின் போது தனது விதை நெல்மணியையும் தங்கை குழந்தைகள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் சீதனமாக அளிப்பது வரலாறு. இந்த தாய்மாமன் பங்களிப்பை அளித்த பெண்கள் யாரும் சொத்திற்காக சண்டையிடுவது இல்லை எனவும் தாய்மாமன் செய்யும் சீதனமே போதும் என பெருமையோடு அவர்களை வணங்குவார்கள் என கூறப்படுகின்றது. அவ்வாறு தாய்க்கு நிகராக உள்ள இந்த தாய்மாமனை போற்றும் விதமாக ஆடி 18ஆம் தினத்தில் தனது மொத்த பங்களிப்பையும் தரும் தாய்மாமனுக்கு மரியாதை செய்து அவர்களிடம் ஆசி வாங்கும் மருமகன்கள் அவர்களை வணங்கி தானியங்களை வழங்கி வருகின்றனர். கடந்த 7 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த திருவிழா இன்று 8வது ஆண்டாக உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் கோட்டை மந்தை கருப்பசாமி கோவிலில் வெகு விமர்சையாக இன்று கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் தாய்மாமனுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்து தாய்மாமனிடம் தானியங்களை மருமகன்மார்கள் பெற்று ஆடிப்பெருக்கில் விதை விதைப்பிற்காக எடுத்துச் சென்றனர். இந்த விழாவில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்களும் தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் இளமகிழன், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் திருமாறன் மற்றும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்களும் பங்கேற்று தங்களது தாய்மாமன்களுக்கு மரியாதை செய்து ஆசி பெற்றனர்.
தாய்மாமன்றது பிறப்போட வந்தது. இது வந்து இடையில வரல. நம்ம பிறப்போட அம்மா வந்து நமக்கு முதல்ல சொல்லி கொடுக்குற முதல் உறவே தாய்மாமன்ற உறவு தான். நம்ம பிறப்பு முதல் நமக்கு பிறந்த குழந்தைகள் முதல் அந்த தாய்மாமன் உறவு வந்து கூடயே தொப்புள் கொடியோட ஒட்டி வாரது தான். அதே மாதிரி நமக்கு எந்த நம்ம வீட்டில் ஒரு நல்லது எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் பிறப்புலேருந்தே அந்த தாய்மாமன் உறவை கூட கொண்டுட்டே வருவோம். பிறக்கிற குழந்தைக்கு முதல்ல தாய்மாமன் கையில் தான் கொடுத்து அதை வாங்குவோம். காது குத்தாக இருந்தாலும் சரி, வீட்டு விசேஷங்கள், பால் காய்ச்சறதாலும், கல்யாணமாக இருந்தாலும் அந்த தாய்மாமன்ற உறவு தான் முதல்ல வந்து நிற்கணும்னு இருப்போம். அந்த உறவை இழந்துட்டா கூட நம்ம பல கஷ்டத்தில் தான் இருப்போம். அதே மாதிரி அந்த தாய்மாமனுக்கு வந்து ஒரு விழா கொண்டாடணும்னு எங்களுக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சு. இப்போ ஒரு 8 வருடங்களாக கொஞ்சம் மக்கள் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடிட்டு வரோம். எல்லாருக்கும் எல்லா தினங்கள்லையும் எல்லாரும் கொண்டாடுற விழாக்கள் நிறைய இருக்குது. பிறந்த நாள் விழா, கல்யாண விழா, காதுகுத்து விழான்னு கொண்டாடுறோம். ஆனால் தாய்மாமனுக்குன்னு ஒரு சிறப்போட நம்மளால் சேர்க்க முடியல. அதனால நம்ம ஆதி வழக்கப்படி ஆடி 18ன்றது ஒரு பெருக்கு நாளாக கொண்டாடி வருகிறோம். தங்கம் வாங்கினாலும், ஒரு மாடு கன்று வாங்கினாலும், வீட்டில் ஒரு நவதானியங்கள் தோட்டத்தில் விதைக்கணும்னாலும் ஆடி 18 தேர்ந்தெடுப்போம். அந்த பெருக்கு நாளில் தாய்மாமனுக்கு ஒரு விழா கொண்டாடணும்னு நம்ம இனத்து மக்களில் வந்து ஒரு ஆசை வந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ கொண்டாடிட்டு வரோம். இப்போ கொஞ்ச நாளாக விமர்சை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நாளடைவில் காலங்கள் மாற மாற அதுவும் இப்போ மக்கள் மத்தியில் அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் இந்த ஆடி 18ல் நம்ம தாய்மாமனுக்கு ஏதாவது செய்யணும்னு இது அவங்க கையில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுட்டு இந்த நவதானியங்களை அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்க கையிலேருந்து நம்ம கையில் வாங்கி இரண்டு வீட்லேயும் போய் அதை வைக்கும்போது அந்த ரத்த உறவு வந்து செல்வாக்கியத்தை கொடுக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை தான். அதே போல் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம தாய்மாமன்கிட்ட வாங்கணும்னு தான் ஆசைப்படுவோம். நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், கடைசி காலத்து வரைக்கும் ஒரு கோடி சேலையாக இருந்தாலும் அந்த தாய்மாமன் கையிலேருந்து வந்தால் தான் நமக்கு ஒரு நிறைவாக இருக்கும். எத்தனை உறவுகள் இருந்தாலும் அந்த தாய்மாமி உறவுக்கு ஈடு இணையே இல்லைன்றதை நான் சொல்லி இந்த பெருவிழாவில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உங்ககிட்ட பரிமாறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அலமேலு.